இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
புதுச்சேரியில் நள்ளிரவில் இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் மலேசியாவிலிருந்து சில மாதங்களுக்கு முன்பு சொந்த ஊர் திரும்பிய இளைஞர் கல்லால் அடித்தும் கத்தியால் வெட்டியும் கொல்லப்பட்டார். ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் உள்ளிட்ட இளைஞர்களுக்கும் டிவி நகரைச் சேர்ந்த பெர்னோ உள்ளிட்ட இளைஞர் குழுவிற்கும் இடையே கெத்து காட்டுவதில் மோதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அண்மையில் சந்தோஷ் தாக்கியதில் பெர்னோவிற்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட பகை காரணமாக நேற்று நள்ளிரவு இருதரப்பும் மோதிக்கொண்டதில் ரெயின்போ நகரைச் சேர்ந்த சந்தோஷ் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக டிவி நகரைச் சேர்ந்த பெர்னோ, அருண், விஸ்வா, நாகராஜ், ஹானஸ்ட்ராஜ், லாஸ்பேட்டை ரவுடி லியோ உள்ளிட்ட 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.